வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு கோபி மஞ்சூரியன் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு பெரிய காலிஃப்ளவர்லேருந்து தயார் பண்ண கோபி ஃப்ரை, அதாவது கோபி 65. இந்த ரெசிபி Akshu Samayal சேனல் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன கொடமிளகா, ஒரு கொத்து ஸ்ப்ரிங் ஆனியன், ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன பூண்டு, அரை டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடி, 3/1 டீஸ்பூன் உப்பு, 3/1 டீஸ்பூன் அஜினோமோட்டோ, கொஞ்சம் சோயா சாஸ், கொஞ்சம் சில்லி சாஸ். முதல்ல ஒரு பேனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தலா அதை போட்டு நல்லா அது பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து நல்லா ஒரு சாஃப்ட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் அது வதக்க வேண்டாம். கொஞ்சம் அது நறு நறுன்னு இருந்தால் தான் அந்த கோபி மஞ்சூரியன் நல்லா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு உடனே அது கூட உப்பு, அஜினோமோட்டோ, வெள்ளை மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெட் சில்லி சாஸ்லேயும் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். இது கொஞ்சம் காரத்துக்கு நல்லா இருக்கும். ரொம்ப காரம் வேண்டாம்னா குறைச்சிக்கோங்க. இன்னும் நல்லா காரமாக வேணும்னா கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொடமிளகாயையும் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஸ்ப்ரிங் ஆனியன் ரெண்டையும் ஒன்றா நான் சேர்த்துக்க போகிறேன். கொடமிளகா ரொம்ப பச்சையாக இருந்தால் எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வெங்காயத்து கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். எனக்கு வந்து அது நல்லா கொஞ்சம் நறு நறுன்னு இருக்கிறது பிடிக்கும், அதனால கடைசியாக சேர்க்குறேன். இதெல்லாம் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து உடனே இறக்கிடணும், அது ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது, அதில் இருக்கிற மணம்லாம் போயிடும். அதனால எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இதில் பாதி நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா ட்ரையாகவும் பண்ண போகிறோம், அதே நேரம் கிரேவியாகவும் பண்ண போகிறோம். அதனால பாதி பாதியாக நான் பிரிச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு பாதியில் நான் ஃபஸ்ட்டு ட்ரை கோபி மஞ்சூரியன் பண்ண போகிறேன். இதுக்கு நம்ம பொரிச்சு வச்சிருந்த காலிஃப்ளவரில் பாதியை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா ட்ரை கோபி மஞ்சூரியன் தயார். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் கூடயோ நூடுல்ஸ் கூடயோ அல்ல எந்த ஒரு சாத வகை கூடயோ வச்சு கூட்டு மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஸ்டார்டர் மாதிரி ஸ்நாக் மாதிரி கூட நீங்கள் இதை பரிமாறலாம், ட்ரை கோபி மஞ்சூரியன். இப்போ மிச்ச பாதியில் கிரேவி டைப் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரில் ஒரு 1/4 கப்பில் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து அதை கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது மிச்ச பாதியில் ஒரு கப் தண்ணி சேர்த்து இதை கொதிக்க விட போகிறேன். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பும் 1/4 டீஸ்பூன் வெள்ளை மிளகு பொடியும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்ததுனால எல்லாம் கொஞ்சம் குறவாக இருக்கும், டைல்யூட் ஆயிருக்கும். அதனால இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. கொதிச்ச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கலந்து வச்சிருந்த கார்ன்ஃப்ளவர் தண்ணியை இதில் சேர்த்துக்க போகிறோம். கார்ன்ஃப்ளவரோட வேலையே அது வந்து ஒரு திக்கனிங் ஏஜென்ட். இப்போ இந்த லூஸாக இருக்கிற கிரேவியை இந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றினோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாயிரும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இதில் பார்க்கும்போதே தெரியும் தண்ணியாக இருந்தது இப்போ நல்லா திக்காக ஆயிருச்சு. இப்போ இதில் மிச்சம் பாதி பொரிச்ச காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கிரேவி டைப் கோபி மஞ்சூரியன் தயார். பொரிச்ச காலிஃப்ளவர் நல்லா ட்ரையாக இருக்கிறதுனால ஈரம் நல்லா உறிஞ்சி அது சாஃப்ட் ஆயிரும், திக்காவும் வந்துடும். இது நீங்கள் கறி மாதிரி இல்லைன்னா நான் சப்பாத்தி கூட கூட சர்வ் பண்ணலாம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.